வணக்கம். Push சேனலை இந்த எமோஷ்னல் வீடியோ கிளிப்பை பார்க்குறதுக்கு உங்களை அழைக்கிறது, அன்போடு அழைக்கிறது அழைக்கிறது. Push channel welcomes you with cordially welcomes you to see this small video clip. If possible, please try to subscribe Push channel. Let us see the video clip now.
என் மொத மாச சம்பளம்.
ஏப்பா என்கிட்ட கொடுக்குற, அப்பா கிட்ட கொடுப்பா.
நீங்களே அப்பாட்ட கொடுத்துருங்கம்மா, எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை.
ஏன்டா நாலு காசு சம்பாதிக்கும் அப்பா தேவையில்லையா உனக்கு?
ஐயோ அம்மா, என்னை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க. ஒவ்வொரு தடவையும் அப்பாட்ட போய் நோட்டு வேணும், பேனா வேணும், பணம் கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் எனக்கு கொடுப்பாரு. அப்பா வந்து அப்பா கை மேலே இருக்கும், என் கை கீழே இருக்கும். இப்போ போய் என் சம்பளத்தை கொடுக்கும்போது அப்பா கை கீழே இருக்கும், என் கை மேலே வந்துடும். என்றைக்குமே என் அப்பா கை மேலே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, கண் கலங்காமல் பார்த்துக்கோங்க. You like this? If you like it, please also like, subscribe Push channel. Thank you. God bless you all. Good night.